இன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி SBI வங்கி இன்றைக்கி மாலை 5:30க்குள்ளே வந்து தேர்தல் பத்திரங்கள் யார் யார் வாங்கினாங்க, எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ எவ்வளோ தேர்தல் நிதி இந்த பத்திரங்கள் மூலமாக போயிருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் அவுட்டை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதை தவிர்த்தா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும், அதே போல் சட்ட ரீதியான நடவடிக்கைகள்லாம் வருங்கிறதுனால SBI வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு இன்னொரு 3 மாதம் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்த அந்த அவகாசமெல்லாம் போய் எப்படி திடீர்னு இந்த அப்போ என்னென்னா நேற்று தீர்ப்புக்கு பிறகு கடுமையாக நைட்டெல்லாம் தூங்காமல் 24 மணி நேரம், கிட்டத்தட்ட 22 மணி நேரம் உழைச்சிருப்பாங்க போல் இருக்குது. எப்படியோ எல்லா லிஸ்ட்டையும் எடுத்துட்டாங்க, பரவாயில்ல. ஏன்னா எத்தனை ஆட்களை போட்டு செஞ்சாங்களோ தெரில, பாவம். எப்படியோ மொத்தத்தில் 3 மாதம் ஆகும்னு சொன்னதை எப்படியோ ஒரு 30,000 பேர்த்த வச்சியாவது இன்றைக்கி வந்து தேர்தல் பத்திரத்தை எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஏதோ SBI வந்து அதிகப்படியான ஆட்களை வச்சு எப்படி கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், தேர்தல் பத்திரங்கள் என்பது மிகப்பெரிய ஊழல், லஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம். லஞ்சம் வாங்கினது, லஞ்சமாக வாங்கியிருக்காங்க, அதில் ஊழல் பண்ணாங்க. எப்படி ஊழல் பண்ணாங்கன்னா, இப்போ நன்கொடைன்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம கூட நம்ம அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சின்னு வச்சுருக்கோம். நாமளும் யார்கிட்டயாவது நன்கொடை கேட்போம், எங்கள் தேர்தல் நிதி ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்போம். நம்மளாம் சின்ன கட்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு என்ன கொடுப்பாங்க? அதிகபட்சமாக நம்ம கட்சியினுடைய அந்த வங்கி கணக்கு 1 ரூபாயிலிருந்து 10 ரூபா, 100 ரூபா, அப்புறம் 1000 ரூபா, ஒரு 2000, 3000, அதிகபட்சமாக ஒரு 15,000, இப்படி தான் நம்ம வந்து கட்சிக்கு வந்து ஏதோ சில சிலது வந்திருக்கும் ஒரு பேச்சுக்கு. இது வந்து நன்கொடை அப்படின்னு வச்சுக்குவோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இது வந்து நாம் நேரில் போய் ஒருத்தரை பார்த்து கேட்டதனால் கொடுத்தது. சரி, ஏதோ கேட்குறாரு, ஏதோ கட்சி நடத்துகிறாரு, ஏதோ கொடுக்கலாம், ஒரு 5000 கொடுப்போம், 2000 கொடுப்போம், 1000 கொடுப்போம் அப்படின்னு 100 ரூபா 200 ரூபா கொடுப்போம் அப்படின்னு கொடுக்குறாங்க. நாம் நேரில் போய் கேட்டதுனால நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் நேரில் போய் கேட்குறோம், ஐயா இந்த மாதிரி நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம், உங்களால் முடிஞ்ச தேர்தலுக்கான, ஏன்னா நாங்கள் ஜனநாயகத்தை காப்பதற்காக இந்த தேர்தலில் நாங்கள் போட்டி எடுக்கிறோம். அப்படி இந்த தேர்தலில் போட்டியிடும்போது பல்வேறு விதமான விழிப்புணர்வுகளையும் கூடுதலாக ஏற்படுத்த போகிறோம் மக்கள் மத்தியில். அதனால் நாங்கள் சொந்த காசே போட்டுக்கிட்டு பண்ண முடியாது. அதனால் நீங்களும் உங்களுடைய அத்தகைய ஒரு நோக்கம் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் அந்த தேர்தல் நிதியில் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதில் வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் நேரில் போய் கேட்டதுனால கொடுக்குறாங்க. சரி, இல்லைன்னா ரெண்டு ஒருத்தர் வந்து நாம் அனுப்பின அந்த மெசேஜை பார்த்துட்டு, ஓ ஏதோ கேட்குறாங்க, நாமளும் தான் ஜிபே அனுப்பிவிடுவோமே அப்படின்னு ஜிபே அனுப்பின ஒரு ரெண்டு ஒருத்தர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது ஒரு வகை. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க நேரில் போய் இந்த மாதிரி கேட்டு வாங்கலை. எது? தேர்தல் பத்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து இந்த கட்சிக்கு அனுப்புனாங்கன்னா இவங்கெல்லாம் போய் பேங்கில் க்யூவில் நின்றுக்கிட்டு போய் நம்ம வங்கி கணக்கை தெரிஞ்சுக்கிட்டு போய் பணத்தை வந்து நமக்கு போடல. அப்படி க்யூவில் நின்று போடுற அளவுக்கு வந்து யாரும் வந்து அப்படிலாம் ஒன்றும் அக்கறை காட்ட மாட்டாங்க. நன்கொடை கொடுக்குறவங்க முடிஞ்சால் ஜிபே அனுப்புவாங்க, இல்லை நேரில் போகும்போது இந்தாங்க பிடிங்க அப்படின்னு கொடுத்து அனுப்புவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு நன்கொடை கொடுக்கறதுக்காக க்யூவில் போய் நின்று எஸ்பிஐயில் போய் தேர்தல் பத்திரத்தை வாங்கிட்டு வந்து அப்புறம் இவங்களுக்கு கையில் கொடுப்பாங்களாம். இவங்க அந்த 15 நாளுக்குள்ளே போட்டு மறுபடியும் அதை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்துடுவாங்களாம். இப்படியெல்லாம் என்ன பித்தலாட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நல்லா பார்த்தா சரிங்க, நன்கொடை வந்து நீங்கள் வந்து தெரியாத ஒரு நபருக்கு கொடுக்குறோம், ஏதோ 1000த்துலேருந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 5,000 வரலும் கொடுக்கலாம், 30,000 கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சமாக 1 லட்ச ரூபா ஒருத்தர் கொடுப்பார் ஒரு பேச்சுக்கு. அது யாராக இருக்கணும்னா அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கணும். பொதுவாக அந்த கட்சி உறுப்பினர் இல்லாமல்லாம் 1 லட்சம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவன் என்ன அறிவில்லையா என்ன, என்ன முட்டாளா என்ன, 1 லட்ச ரூபா நன்கொடை கொடுக்கறதுக்கு ஒரு கட்சிக்கு? ஒன்று அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கணும், இல்லைன்னா அந்த கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு பண பலன்களை அல்லது வேறு ஏதாவது பலன்களை அடைந்த நபராக இருக்கணும் 1 லட்சம் கொடுக்குறதுக்கு நான் சொல்கிறது. சரி, இது நன்கொடைன்னு ஏற்றுக்கலாம். சரி, 1 லட்சத்துக்கு மேலே 1 கோடி ஒருத்தன் கட்சிக்கு நிதி நன்கொடை தேர்தல் நிதி பத்திரம் நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அதுவும் ஸ்டேட் பேங்க் எஸ்பிஐயில் போய் நின்று இந்த பத்திரம் தேர்தல் பத்திரத்தை போய் நின்று க்யூவில் நின்று வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு அப்படியே கொடுக்குறாங்களாம், நேரில் கொண்டாந்து கொடுக்குறாங்களாம். இவங்க அப்படியே வாங்கி வச்சுக்கிட்டாங்களாம். யார் வாங்கினா? இந்த 1 கோடி ரூபா ஒருத்தர் தர்றாரு நன்கொடைனா எதுக்கு தரான், என்ன காரணத்துக்கு தர்றார்? ஆதாயம் இல்லாமலா? அப்போது அவர்கள் செய்த ஊழலுக்கும் அவர்கள் செய்த அநியாயத்துக்கும் அதை வந்து மறைப்பதற்காக இவர்கள் அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு, இது வந்து நன்கொடை கிடையாது. 1 கோடி கொடு, எவராவது 1 கோடி கொடுப்பாங்களான்னு நன்கொடை கொடுக்கவே மாட்டோம். 100 கோடி கொடுப்பாங்களான்னு அப்படியெல்லாம் வாங்கியிருக்காங்க. குறிப்பாக பிஜேபி மட்டும் இந்த ஓராண்டில் 3200 சில்லற கோடி வந்து தேர்தல் பத்திரங்களில் வாங்கியிருக்குதுன்னு சொல்கிறாங்க. மற்ற கட்சிகளும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவு. ஆனால் மொத்தத்தில் அவங்களும் இப்படித்தான் வாங்கியிருக்காங்க. எப்படி? ஆதாயம் அடைந்தவர்கள் மூலமாக தேர்தல் பத்திரம்ங்கிற முறையில் பணத்தை வாங்கியிருக்காங்க. இது வந்து நன்கொடை அல்ல, லஞ்சம். உன் வேலைக்கு நான் உதவி செய்தேன், அதனால் உன் வேலைக்கு உதவி செய்தது மட்டும் இல்லை, இனியும் எப்பயும் செய்வேன். ஆனால் நீங்கள் உங்கள் உதவி செஞ்சதிலிருந்து அதற்கு எனக்கு பலனாக நீ தர வேண்டும் அப்படிங்கிற முறையில் வாங்கினது தான் இந்த தேர்தல் பத்திரங்கள். எப்படியோ ஒன்று, இப்போ தேர்தல் பத்திரங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. இப்போ இதை வந்து தேர்தல் ஆணையம் வெளியிடணும் பொது வெளியில் பார்ப்போம். அப்படியும் பொது வெளியில் வெளியிட்டாலும் இப்போ யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க, எந்த கட்சியெல்லாம் தேர்தல் பத்திரம் எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்குது, இப்படி தான் காட்டுவாங்க. அப்போ இதை என்ன பண்ணோம்னா ஒப்பிட்டு பார்க்கணும். இந்த கட்சிக்கு இவ்வளோ நிதி வந்திருக்குதுன்னா நாம் தான் டேலி பண்ணணும். இந்த நிதி வந்திருக்குதுன்னா அங்கே லிஸ்ட்டில் யார் யார் எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க, 1000 கொடுத்தது எவ்வளோ, 1000 கோடி கொடுத்தது யார், 100 கோடி கொடுத்தது யார், 200 கோடி கொடுத்தது யாருன்னு, 10 கோடி கொடுத்தது யார், 2 கோடி கொடுத்தது யாருன்னு அதையும் இதையும் ரெண்டையும் கிராஸ் செக் பண்ணும்போது நாமளே டேலி பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இதை மறைக்கணும், மூடி மறைக்கணுங்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய தலைவர் அவருக்கு என்ன வந்து நம்ம நெருக்கடி வந்ததோ அல்லது அவருக்கு என்ன வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்களோ தெரில. அவர் என்னடான்னா இப்போ குடியரசுத் தலைவரை வந்து 143 அந்த ஆர்டிக்கல் மூலமாக நீங்கள் எதையாவது ஒன்று செய்யணும், இந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்துறதுல இது மக்கள் சார்ந்த தீர்ப்பாக இருக்குது அப்படி இப்படின்னு யார் நன்கொடை மக்களாக கொடுத்தாங்க நன்கொடை, ஏன் இதெல்லாம் கூத்தாக இருக்குது, கேலி கூத்துலேயும் கூத்து, ஜனநாயகத்தை கூத்து ஆக்கி வச்சுருக்காங்க. ஆனால் நாம் உஷாராக இருப்போம் இனியும். அதனால் இவங்க தராமல் ஒவ்வொன்றுக்கும் இழுக்கடிக்கும் போது இயல்பாகவே நமக்கு தெரியுது பிஜேபி இதில் பெரிய ஊழல் செய்திருக்கிறது, எல்லோரிடமும் லஞ்சம் பெற்றிருக்கிறது என்பது வெட்டமொழி வெளிச்சமாகுது. நீங்கள் எப்போ நெருக்கிறீங்களோ அது கொடுக்கக்கூடாது இது கொடுக்கக்கூடாது. ஆனால் வெளிப்படைத்தன்மை உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் லஞ்சம் வாங்கலை ஊழல் செய்யலைன்னா தூக்கி போடுங்க நாளைக்கே. அல்லது நீங்களாவது வாங்கினான்ல, யார் யார்கிட்ட இருந்து வாங்கினீங்கன்னு தெரியும்ல, அந்த லிஸ்ட்டை வெளியிட்டு போட்டு போங்களே வெளித்தடத்தில். அப்படி யோக்கியதமான கட்சியாக இருந்தால் எனக்கு இவங்கெல்லாம் காசு கொடுத்தாங்க, இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு முதல்ல பிஜேபி வெளியிட்டு பார்க்கலாம். யோக்கியமான கட்சின்னு சொல்லிகிட்டு இருக்காங்களா, அதை வெளியிட்டு பார்க்கலாம். ஆனால் வெளியிட மாட்டாங்க. ஏன்னா மற்ற கட்சிக்காரங்க வெளியிட்டாலும் வெளியிடுவாங்களாட்டு இருக்குது, பிஜேபிக்காரங்க வெளியே வர மாட்டாங்க. அதனால் மீண்டும் நான் சொல்கிறேன், திரும்பவும் இந்த ஜனநாயகத்தை காப்பதற்காக இப்போ குடியரசுத் தலைவரும், இப்போ நான் என்ன சொல்கிறேன், எனக்கு சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு கேட்குறேன், நான் கேட்கலாம் நேரடியாக. ஆனால் எனக்கு பசிக்குதுங்கிறத நான் இன்னொருத்தர் மூலமாக சொல்லி, அண்ணனுக்கு கொஞ்சம் பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அப்படின்னு நான் சொல்ல வைக்கிறேன். அது போல் இருக்குது. இப்போது நீதிபதி, அதாவது உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் அவருக்கு யாராவது வந்து அழுத்தம் கொடுத்துருந்தா அவர் நேரடியாக கேட்க வேண்டியதானே. 143 வந்து நான் நடைமுறைப்படுத்தணும் அப்படி இப்படின்னு, அதாவது குடியரசுத் தலைவர் மூலமாக அப்படி பண்ணு. அதை விட்டுட்டு குடியரசுத் தலைவருக்கு ஞாபகப்படுத்துகிறார் அவர். 143ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. அதாவது இவருக்கு பசிக்குது, குடியரசுத் தலைவர் மூலமாக வந்து சொல்லணுமா, அதை வந்து நீங்கள் வந்து அதை கருத்து பதிவு செய்யுங்க, அல்லது ஆலோசனை கொடுங்க, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு என்ன பண்ணலாம், இதை அப்படியே தள்ளி போடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து குடியரசுத் தலைவருக்கு இது வந்து ஒப்புதல் கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. இன்றைக்கி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இருந்தாலும் நீங்கள் என்னென்ன முட்டுக்கட்டைகள் போட்டாலும் வாய்மையே வெல்லும். இந்திய ஜனநாயகம் இங்கு காக்கப்படும், ஒன்றும் பண்ண முடியாது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும். அதனால் தர்மம் வெல்லும். நீங்கள் எந்த இதுவும் காட்டினாலும், எந்த வித்தை காட்டினாலும், இதெல்லாம் ரிஷிகளுடைய சாபம், மகான்களுடைய சாபம். அதாவது உண்மையை மறைத்தால் ரிஷிகளும் மகான்களும் சும்மா விட மாட்டார்கள். INDIA அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பூமி, அப்படிப்பட்ட புனிதர்கள் நிறைந்த பூமி இன்றும் வசித்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக கடமையாற்றுவதற்காக வாக்காளர்களில் பலர் பேர் ரிஷிகள் இருக்கிறார்கள், மகான்கள் இருக்கிறார்கள், முனிவர்கள் இருக்கிறார்கள், யோகிகள் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய சாபம் சும்மா விடாது. மீண்டும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவோம். வாருங்கள். உங்களோடு காந்தியவாதி இரமேஷ், அஹிம்சா சோசலிஸ்ட் கட்சி நிறுவனத் தலைவர்.